ஸ்டாலினுக்கு திடீர் புகழாரம். ரூட்டை மாற்றும் ttv dhinakaran. திமுகவுடன் சேர புதிய வியூகம்.
G. Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கரூர் விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் பொறுப்புடனும் சிறப்பாகவும் செயல்பட்டுள்ளதாக பாராட்டியுள்ள ttv dhinakaran, ருசி கண்ட பூனையாக பதவி வெறியுடன் எடப்பாடி பழனிசாமி தெரிவதாக கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். விஜயை யாரோ இயக்குவதாகவும் தினகரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். திடீரென முதல்வர் ஸ்டாலினை முதன் முறையாக தினகரன் பாராட்டி பேசியிருப்பது ரூட்டை அவர் மாற்றுகிறாரோ என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. வெளிப்பார்வைக்கு இது நல்லெண்ண நடவடிக்கையாக தோன்றினாலும் இதில் ஒரு ஆழமான அரசியல் வியூகம் மறைந்திருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். கரூரில் நடந்த தவெக கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அரசியல் கட்சிகள் இரண்டு அணிகளாக உள்ளன. ஒரு தரப்பினர் திமுக அரசின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சனம் செய்து விஜய் மற்றும் அவரது தவெக நிர்வாகிகளை கடுமையாக சாடி வருகின்றனர். அதிமுக, பாஜக உள்ளிட்ட இன்னொரு தரப்போ கரூர் சம்பவத்திற்கு தமிழக அரசும் காவல்துறையும் பொறுப்பு என்ற ரீதியில் அரசுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தவெகவுடன் கூட்டு சேரும் திட்டத்தில் உள்ள ஒரு சில சிறிய கட்சிகள் விஜய் தரப்பை பெயரளவுக்கு கண்டித்துவிட்டு திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளன. ஆனால் இதில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனோ ஆச்சரியப்படுத்தும் வகையில் கரூர் விவகாரத்தில் தமிழக அரசை பாராட்டியிருக்கிறார். கரூர் சம்பவத்திற்கு விஜய் பொறுப்பேற்றிருக்க வேண்டும் என்றும் தினகரன் தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரனின் பேட்டியில் வழக்கம் போல் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக சாடியும் அவரை கேலி கிண்டல் செய்து தனக்கே உரிய பாணியில் அடுக்கடுக்காக குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக தஞ்சையில் ttv dhinakaran அளித்த பேட்டியில், கரூர் சம்பவம் தொடர்பான தார்மீக பொறுப்பு தவெகவுக்கு தான் உள்ளது. அப்படி விஜய் செய்திருந்தால் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்க வாய்ப்பு இல்லை. விஜய்க்கும் அவரை சுற்றியுள்ளோருக்கும் அரசியல் அனுபவம் இல்லை. இதில் சதி இருப்பது போல பேசுவது விஜயை யாரோ பின்புலத்தில் இருந்து இயக்குகிறார்களோ என்று எண்ண வைக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தினகரன் மேலும் கூறுகையில், கரூர் கொடிய மரணத்தை அரசியலாக்காமல் இதுபோன்ற கொடுமையான சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கரூரில் நடந்தது விபத்துதான். எந்த தலைவரும் தனது தொண்டர்கள் இறப்பை விரும்ப மாட்டார்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருப்பது முற்றிலும் சரி. முதலமைச்சரின் நடவடிக்கை அவரது நீண்ட அரசியல் அனுபவத்தை காட்டியிருக்கிறது. எவ்வளவோ அழுத்தங்களுக்கு மத்தியில் மு.க. ஸ்டாலின் பெருந்தன்மையுடன் செயல்பட்டார். வருங்காலத்தில் இது நடக்கக்கூடாது என்ற பொறுப்புணர்வு அவரது செயல்பாடுகளில் தென்பட்டது என்று பாராட்டியுள்ளார்.
தினகரன் தனது பேட்டியில் வழக்கம்போல் அதிமுக பொதுச் செயலாளரை கடுமையாக விமர்சனம் செய்தார். இதுபற்றி அவர் கூறுகையில், எடப்பாடி பழனிசாமி ருசி கண்ட பூனை மாதிரி பதவி வெறியில் இருக்கிறார். ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுவது போல் தாவேகாவுக்காக வக்கீல் போல் எடப்பாடி பழனிசாமி வாதாடுகிறார். எனக்கு அண்ணா திமுக மீது எந்த விரோதமும் கிடையாது. அண்ணா திமுக ஏடிஎம்கே கிடையாது. எடப்பாடி உடைய EDMK தான். எப்படியாவது ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட வேண்டும் என்று தலைகீழாக நின்று தண்ணீர் குடிக்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தாமல் ஓயாது என்று சூளுரைத்தார். தனது பேட்டியில் பாஜகவையும் ttv dhinakaran விட்டு வைக்கவில்லை. கரூர் விவகாரத்தில் அதிமுகவை போலவே பாஜகவும் அரசியல் செய்வது வருத்தமளிக்கிறது. தூத்துக்குடிக்கு குழு அனுப்பாத பாரதிய ஜனதா கட்சி கரூருக்கு மட்டும் அனுப்பியது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள தினகரன், தேர்தல் கூட்டணி குறித்து பேசக்கூடிய நேரமா இது? விஜய் கூட்டணி குறித்து பேசும் மனநிலையில் இருப்பாரா? பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது வருத்தமாக இருக்கிறது. பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது கண்டிக்கத்தக்கது எனவும் சாடியுள்ளார். வழக்கமாக ttv dhinakaran தனது பேட்டியில் எடப்பாடி பழனிசாமியும் ஆளும் திமுகவையும் கடுமையாக தாக்கி காரசாரமாக விமர்சனம் செய்வார். ஆனால் தஞ்சையில் சனிக்கிழமை இரவு தினகரன் அளித்த பேட்டி மாறுபட்டு இருந்தது. திமுகவை தூக்கி பிடித்து முதல்வர் ஸ்டாலினை வாயார புகழ்ந்து தள்ளினார். இது அரசியல் வட்டாரத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரும் தேர்தலில் விஜயின் தவெக பக்கம் ttv dhinakaran கூட்டணி வைப்பார் என்று கருதப்படுகிறது. ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு திமுக தரும் அழுத்தத்தை சமாளிக்க பாஜக, அதிமுக உள்ளிட்டவற்றின் தயவு விஜய்க்கு தேவைப்படுகிறது. அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எதுவும் நடக்கலாம். ஒருவேளை திடீர் திருப்பமாக அதிமுக பாஜக பக்கம் விஜய் திரும்பினால் தினகரனுக்கு தர்ம சங்கடமாக்கிவிடலாம். கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாக அதிமுக பாஜக வரிந்து கட்டிக்கொண்டு ஆதரவளிப்பதை தினகரன் ரசிக்கவில்லை. ஒருவேளை இந்த இரு கட்சிகளும் விஜயை எதிர்த்திருந்தால் தினகரன் விஜய்க்கு பக்கபலமாக இருந்திருப்பார். அரசியல் சூழல் மாறியுள்ளதால் அதற்கேற்ப டிடிவி தினகரனின் அரசியல் பேச்சிலும் மாற்றம் தெரிகிறது. தவெக, அதிமுக, பாஜக என்று காட்சிகள் மாறினால் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்றால் தினகரனுக்கு எந்த பக்கமும் செல்ல முடியாத சூழல்தான். எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்க மாட்டேன் என்று இதுவரை வீரவசனம் எல்லாம் பேசிவிட்டு இனி இவரது தலைமையை ஏற்பது என்பது தினகரனுக்கு இயலாத காரியம். அப்போது அவருக்கு இருக்கும் ஒரே போக்கிடம் திமுக மட்டும்தான். ஒருவேளை அப்படி ஒரு நிலை வரும் பட்சத்தில் அதற்கும் இப்போதே தயாராகும் நோக்கில்தான் திடீரென திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை அள்ளி வீசியிருக்கிறார் தினகரன் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். திமுக அரசின் நடவடிக்கைகளை பாராட்டுவது எதிர்காலத்தில் திமுக கூட்டணியில் இணைவதற்கான ஒரு சிக்னலாகவே கருதப்படுகிறது. அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்பதை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் தினகரனின் செயல்பாடு உள்ளது. விஜய் யாருடன் கூட்டணி அமைத்தாலும் தனது அரசியல் பாதையை தக்க வைத்துக் கொள்ள தினகரனின் இந்த பாராட்டு அரசியல் நகர்வு அடுத்து வரும் நாட்களில் அரசியலில் மேலும் பரபரப்புகளையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தலாம்.
G. Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.